My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது முஸ்லீம்களுக்கு ஆபத்து. இந்த வேர்டை நான் சொல்லும்பொழுது எல்லாரும் ரொம்ப பயப்படுவீங்க. என்னங்க அது முஸ்லீம்ஸ்க்கு ஆபத்தா? அப்போ ஹிந்துக்களால் ஆபத்து வருமா, இல்லை கிறிஸ்தவர்களால் ஆபத்து வருமா அப்படின்னு உங்களுடைய மனசில் ஒரு பயம் ஏற்படும். உண்மையிலேயே இல்லைங்க. அதை பற்றின வீடியோ தான் உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இந்த இப்போ நடந்த ஒரு விபத்து நடந்தது காஷ்மீரில். அதில் 28 பேர் இறந்துருக்குறாங்க. அந்த 28 பேரில் ஒரே ஒரு முஸ்லீம் இறந்துருக்கிறாரு. உடனே நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்னங்க ஒரே ஒரு முஸ்லீம் இறந்தால பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுமா? 27 ஹிந்துக்களால் பாதிப்பு இல்லாமல் ஒரே ஒரு முஸ்லீமால் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் எழலாம். ஆமாங்க, இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா இந்த 27 ஹிந்துக்கள் வெவ்வேறு ஸ்டேட்டுக்கார வெவ்வேறு இது வந்திருப்பான். ஆனால் இந்த முஸ்லீம்ஸில் இந்த ஷியா சன்னி அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. இந்த ஷியா என்ன செய்வான்னா சன்னிக்கு பிடிக்காது, சன்னியை கண்டா ஷியாவுக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்க மாட்டான். அவனுடைய தலங்கள், அதாவது வழிபாட்டு தலங்களில் குண்டு வச்சு அழிப்பான். இது பாகிஸ்தானில், ஆப்கானிஸ்தானில் இன்றும் டெய்லி ஒவ்வொரு இடங்களில் நடந்துகிட்டு தான் இருக்குது. இதை பற்றி அங்கே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இது அங்கே மட்டும் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி இல்லை. இந்த முஸ்லீம் யார், ஷியாவா சன்னியா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாக்க ஷியாவா இருந்தால் சன்னி வழிபாட்டு தலங்கள் கொண்டு நிச்சயமாக உண்டு. சன்னி எங்கெங்கே இருந்துக்கிறானோ அத்தனை பேரோட ஏன் வழிபாட்டு தலங்களையும் கொண்டு வச்சு அழிப்பான். அதே சன்னி இருந்தால் ஷியா எங்கெங்கே இருக்கிறாங்களோ அவங்களோட வழிபாட்டு தலங்களில் குண்டு வச்சு அழிப்பான். அங்கே இருக்கக்கூடிய பெண்களை கற்பழிப்பது, மானபங்கம் பண்ணுறது, கொலை பண்ணுறது, இது மாதிரி நல்ல காரியங்கள் ஃபுல்லுமே இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே உண்டு. இது மாதிரி அதை செய்யறதால பாதிப்புகள் ரொம்ப அதிகமாகும் அப்படின்றதால தான் கவர்மெண்ட் முஸ்லீம் அப்படின்ற ஒரே ஒரு இடம் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது யார் அந்த முஸ்லீம், ஷியாவா சன்னியா? இந்த கேள்விக்கு இதுவரையிலும் நானும் தேடினேன், விடை கிடைக்கல. உங்களுக்கு யாருக்காவது இந்த விடை தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அதை சொன்னீங்கன்னா முஸ்லீம்ஸில் டெய்லி ஒவ்வொரு இடங்கள் குண்டு வெடித்து கொண்டே இருக்கும். இது ஸ்டார்டிங்கில் எண்டிங் ரெண்டு ஷியாஸ் ஆகணும், அழியணும், அல்லது சன்னி அழியணும். இவங்க ரெண்டு பேரும் அழிஞ்சால் தான் அவனுங்க ரெண்டு பேரில் எவனா ஒருத்தன் அழிஞ்சாதான் இன்னொருத்தவன் வாழ முடியும் அப்படின்ற ஒரு கோட்பாடு கொண்டவனுங்க. அதனால் தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்ட் செஞ்ச அந்த நல்ல காரியத்தை நாமளும் கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இல்லாவிட்டால் உங்களுக்கு தெரிஞ்சது இது ஷியா தான் செஞ்சுருப்போம் அப்படின்னு தெரிஞ்சதுனால் சன்னி குழுவை எல்லாமே எத்தனை தர்காக்கள் இருக்குது, எத்தனை மசூதிகள் இருக்குது, எத்தனை ப்ரேயர் ஹால்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு வச்சு தூள் தூளாக்குவோம். அதில் 40 பேர், 50 பேர், 100 பேர், 200 பேர் டம்மு டம்முன்னு ஒழிவானுங்க, கொன்னுடுவானுங்க. அந்த அளவுக்கு வெறி கொண்டவங்க இந்த ஷியா சன்னி, அந்த வெறித்தனமான ஒரு முஸ்லீம் கோட்பாடு. புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இந்த ஷியா சன்னி சண்டை நம்ம நாட்டில் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அந்த ஒருவர் யார், ஷியாவா சன்னியா அப்படின்றத தயவு செஞ்சு வெளியில் போட விடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இது நம்முடைய நாட்டுக்காக இல்லை, நம்முடைய இஸ்லாமிய மக்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக வாழணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நான் இப்போ சொல்கிறேன். இது புரிஞ்சதுனால் தயவு செஞ்சு இந்த ஷியா சன்னி பிரச்சனையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இது இந்தியாவிலையும் வளர விட்டால் எத்தனை நூற்றுக்கணக்கான மக்கள் அழிவாங்கன்றது நிச்சயமாக என்னால் சொல்ல முடியாது. நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான மக்கள் கூட இந்த ஷியா சன்னி சண்டையால் செத்துட்ருக்குறாங்க. அதனால் என்னமோ சாரத்துக்கு இந்தியாவை பொறுத்தவரை அனுமதி இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். Thank you. இது பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.